ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்திங்கன்னா ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த விலாகு. இது வரைக்கும் ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னெல்லாம் தனியாக நம்ம வீட்டில் எதுவும் சாமி கும்பிட்டது இல்லைங்க. எல்லா நாளுமே தீபம் பற்ற வைப்போம், எல்லா நாளுமே சாமி கும்பிடுவோம். ஆனால் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து திருவிளக்கு பூஜை வைப்பாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலு, அது மட்டும் போய் அட்டன் பண்ணுவோம். அப்புறம் காலேஜ் ஒர்க் அப்படின்னு போனதுக்கப்புறம் எல்லா வெள்ளிக்கிழமையுமே கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அதை வந்து மிஸ் பண்ண மாட்டோம். அங்கே உடுமலைப்பேட்டையில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் கூழ் கொடுப்பாங்க காலையில். இதுக்குன்னே காலையில் நேரத்துலேயே போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமெல்லாம் காலேஜ் போவோம். சரி, இந்த டைம் வந்து தங்கச்சி வந்து ரெகுலராக கோயிலுக்கு போயிட்டுருக்குற அப்படி அங்கே இருக்கிற ஒரு சொன்னாராம், கோயில் இருக்கிறவர் சாமிக்கு வந்து மாவிளக்கு, அதுக்கப்புறம் கூழ், பொங்கல், இது வந்து ரொம்ப ஸ்பெஷலு வெள்ளிக்கிழமை நாள் வச்சு சாமி கும்பிட்டோம்னா, அதுவும் ஆடி வெள்ளின்னு சொன்னதுனால சரி இந்த டைம்ல இருந்து நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி ஏதோ ஒன்று பண்ணி வச்சு சாமி கும்பிடலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் எல்லாமே வீட்டில் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு பிரியாணி தான் ரெடி பண்ணியிருந்தேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோயா, கூடவே வந்து பன்னீர் கொஞ்சம் இருந்துச்சு. அவங்க இது கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு போயிருந்தார் வீட்டில் ட்விங்கிள், அதனால போட்டு சிம்பிளாக பிரியாணி மட்டும் ரெடி பண்ணிட்டேங்க. கூடவே வந்து ஆனியன் ரைத்தா சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. அவர் வந்து லஞ்சு சாப்பிட்டு போனதுக்கப்புறமா பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். உண்மையை சொல்ல போனாங்க, sakkaraipongal நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். பொங்க பானை எதுவுமே இங்கே இல்லை, அதனால் அளவாக கொஞ்சமாக போட்டு குக்கரில் தான் பண்ணி எடுத்திருந்தேன். அரிசி பருப்பு எல்லாமே வேக போட்டு கொஞ்சம் காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. மூணு நாலு மணி ஆச்சுன்னா கையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருது. குடிச்சிட்டு வந்துட்டு பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. கரெக்டாக நான் பொங்கல் செஞ்சு முடிக்கவும் ட்விங்கிள் ஆஃபீஸ்லேருந்து வரவும் டைம் சரியாக இருந்துச்சு. அவர் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோடனேயுமே தீபம் பற்ற வச்சு நம்ம பண்ணி வச்சுருந்த பொங்கலையும் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்திருந்தோம். வந்தோடனே ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. வீட்டில் கொஞ்சம் பன்னீர் இருந்துச்சு. hariyalipaneertikka தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா, காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், ரெண்டு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு ஸ்பூன் தயிர், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி புதினா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை புதினா பேஸ்ட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பன்னீரில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு விட்டுறலாம் ஃபோர்க்லைங். ஏன்னா அப்போ தான் நம்ம மசாலாலாம் ஃபுல்லாக இறங்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா மேரினேட் ஆனதுக்கப்புறமா ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை ஒன்று ஒன்றா பட்டரில் பட்டரில் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா திருப்பி திருப்பி போட்டு பட்டர் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஹரியாலி paneertikka இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன், ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அரிசி வந்து காலையிலேயே ஊற வச்சுருந்தேன் இட்லிக்கு. கவுனி அரிசி ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. ஒரு கப் கவுனி அரிசி, மூணு கப் வந்து நார்மல் இட்லி அரிசி, ஒரு கப் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் காலையிலேயே ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை நைட்டு அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு போட்டு மாவையும் கலக்கி வச்சுட்டு நைட் டின்னர் சாப்பிட்டு தூங்க போயாச்சு. என்னால் நிஜமாக நம்பவே முடியல. ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும். அப்போ வந்து நான் எடுத்து பார்க்கும்போது மாவு வந்து நல்லா உப்பவே இல்லை. சரி எப்படி வந்து உப்பு மாவு வந்து புளிக்காது அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா மய மழையும் ரைட்டாக பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் காலையில் எடுத்து பார்க்கும்போது ஒரே ஷாக்காக இருந்துச்சு. கொஞ்சம் நான் லேட்டாக ஓப்பன் பண்ணியிருந்தேன்னா சிந்தி இருக்கும், அந்த அளவுக்கு நல்லாவே வந்து உப்பி வந்துருந்துச்சு. மாவு வந்து நல்லா உப்பி வந்தாலே சொல்லுவாங்க இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இட்லி எனக்கு மட்டும்தான், அவர் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. புதினா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால நான் pudhinachutney தான் ரெடி பண்ணியிருந்தேன். பேன் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய், நான் எப்பயும் போடுற ஞாபகத்தில் கடுகு போட்டேன், அது வேண்டியதில்லை. கொஞ்சமாக உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையும் நான் சேர்த்திக்கிட்டேங்க. ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற புதினா இருந்துச்சுன்னா அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். சைட்லேயே நான் வந்து இட்லியும் ஊற்றி வச்சுக்கிட்டேன். மறுபடியும் நீங்கள் இதை தாளிக்கிறேன்னா தாளிச்சிக்கலாம், எனக்கு வேண்டாம், நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். சொன்னால் இந்த கவுனி அரிசிக்கும் இந்த புதினா சட்னிக்கும் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இட்லி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தட்டத்தில் ஒட்டிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தை அதிலிருந்து எடுத்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி எடுத்தீங்கன்னா தட்டத்தில் ஒட்டாமல் சூப்பராக இட்லி வரும். நான் அப்படி தான் இன்றைக்கி எடுத்தேன். ஹோப் இந்த வீடியோவோட லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம் நம்ம. எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாக்ல உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எல்லாம் சேஃபாக, ஹாப்பியாக, ஜாலியாக லைஃப்பை என்ஜாய்.